ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்பவுமே டேஸ்டியான மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மாங்காவை வந்து நல்லா துருவி எடுத்திக்கேன். கோதோடு தான் துருவி எடுத்திக்கேன். நீங்கள் சும்மா தோல் உரிச்சு போட்டு எடுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திருக்கேன். கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் மல்லி, அதோட 1 டீஸ்பூன் நச்சீரகம். இதெல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே ஈஸியான ரெசிபீஸுக்கு வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவுமே பிகினர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்து 7 வத்தல் மிளகாய் எடுத்துக்கிறேன், அதாவது காஞ்ச மிளகா. இதை சின்ன சின்ன கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு நிலக்கடலைன்னு செல்வோம் தானே, கச்சான். இது வந்து ஒரு கைப்பிடி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் சேர்க்கலாம். இதை சேர்த்து வந்து நல்லா எண்ணெயில் பொரிய விடணும். எண்ணெயில் பொரிஞ்சு வந்தது பிறகு வந்து கலருக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாம் துருவி வச்ச மாங்காய் இருக்கு தானே, அதை இதோடு சேர்க்கலாம். சேர்த்து வந்து கலர் மாறாமல் நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுக்கோங்க. கலர் வந்து மாறப்படா. நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திக்கேன். நீங்கள் வீட்டு ஆல்ரெடி குக் பண்ணின ரைஸும் சேர்க்கலாம் இதோட. நாம் இதுக்கு உப்பு சேர்த்திருக்கிறதால ரைஸுக்கு பார்த்து தான் வந்து உப்பு சேர்க்கணும். இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பை செக் பண்ணிவிட்டு உப்பு காணாட்டி தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னொரு தரம் நல்லா கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் நம்முடைய அழகான மேங்கோ சாதம் வந்து ரொம்பவுமே சுவையாக ரெடி ஆயிரும். இது வந்து எல்லோருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி வந்து இறக்கினீங்கன்னு சொன்னால் நம்மளோட மேங்கோ சாதம் ரெடி ஆயிட்டு. நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியான ரெசிபி. நீங்களும் கட்டாயம் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மாங்காய் சீசனில் வந்து இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தேலன்னு சொன்னால் அவைய ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.